ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. PushUp கூட எடுக்க தெரில, நாங்கள் சொல்லித்தரோன்னு இது நார்மல் PushUp, இது டைமண்ட் புஷ்அப்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ரோட்டு கடையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு எவ்வளோன்னு கேட்க போறாரு. அழகான பசங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்றாரு. சொன்ன உடனே உலக அழகு நான் தான் அப்படின்னு ஃபீல் பண்றாரு.
எனக்கு எவ்வளோ ஒரு ஆஃபர்? உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் தான் ப்ரோ.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அப்பாவுக்கு வேலை இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ரேஷன் கடையில் போய் ரேஷன் வாங்கிருன்னு சொல்றாங்க. அதுக்கு போகும்போது நடந்து போயிருவேன், வரும்போது பைக்குள்ள கூப்பிடவான்னு சொல்றாரு.
நடந்தா சுகர் குறையும்னு. இப்ப நான் சுகர் வாங்கிட்டு வருவேன், நடந்து வரும்போது குறைஞ்சிருச்சுன்னா அம்மா திட்டுவாள்ல.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
கடையில ஜாமான் வாங்கிட்டு அப்படியே போறாரு. காசு காசுன்னு கடைக்காரமா கத்துறாங்க. அதை கேட்ட உடனே எல்லா ஊர்லயும் ஒரு ஆளினால் அழகுராஜா இருப்பாரு. அவர் வந்து தட்டி கேட்காரு.
காசு வாங்கி அனுப்பி.
காசு வாங்காத போயிட்டப்பா.
ஆளை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.